மட்டக்களப்பு கலைஞர்களால் இந்திய கலைஞர்களுக்கு எந்த விதத்துலையும் குறையாம ரீசெண்டாக நீ என்பதே நான் தானடி என்ற ஒரு படத்தை எடுத்திருந்தாங்க. கடந்த ஆகஸ்ட் மாதம் தேதி விஜயா தியேட்டரில் அதை திரையிட்டு இருந்தாங்க.
மூன்றாம்.
உண்மையாக நான் போய் பார்த்துருந்தேன். நல்ல ஜோக் இருந்துச்சு, காதல் இருந்துச்சு, ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே வர குட்டி குட்டி சண்டை எல்லாம் இருந்துச்சு. உண்மையிலேயே ஒரு இந்திய படத்துக்கு எந்த விதத்துலையுமே குறைவில்லாமல் ஒரு படம் எடுத்திருந்தாங்க. உண்மையாக ஃபன்னாக அந்த ஒரு ஒன்றரை மணி நேரம் எப்படி போனதுன்றே தெரியாமல் படத்தை பார்த்துருந்தேன். ஸோ இவங்க அடுத்த திரையிடல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிசிஏ சினிமாவில் வந்து ஆகஸ்ட் மாதம் பன்னெண்டாம் தேதி, அதாவது வார ஞாயிற்றுக்கிழமை வந்து இந்த படத்தை திரையிட போகிறாங்க நாலரைக்கு. எப்படி நீங்கள் உங்களோட ஆதரவுகளை இந்திய கலைஞர்களுக்கு கொடுக்கீங்களோ அதே மாதிரி நம்மட மட்டக்களப்பு கலைஞர்களுக்கும் உங்களோட ஆதரவை நீங்கள் கொடுத்து அவங்கள வளர்க்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் ஏன் உங்களோட ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், அல்லது உங்களோட ஒரு உறவினராக இருக்கலாம், அல்லது உங்களுக்கு க்ளோஸான ஒரு நபர் கூட நடிச்சிருக்கலாம். ஏன்டா ஃபுல்லாகவே மட்டக்களப்பு ஆர்டிஸ்ட் தான் நடிச்சிருக்காங்க. கட்டாயம் எல்லாரும் பிசிஏ சினிமாக்கு நாளைக்கு நாலரைக்கு உங்களோட ஃப்ரீ டைமை செலவழித்து போய் பாருங்கள். விஜயா தியேட்டர்லேயே இந்த படம் ஹவுஸ்ஃபுல்லாக ஓடி இருந்தது. நான் நம்புகிறேன் பிசிஏ சினிமாவும் வந்து ஹவுஸ்ஃபுல் ஆகும்னு சொல்லி. ஸோ இப்போவே உங்களோட டிக்கெட்களை ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கொள்ளுங்க.